Hi friends, Amma diary YouTube சேனல்லேருந்து இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்கன்னா லெக் பீஸ் பிரியாணி செய்ய போகிறோம். சீரக சம்பா அரிசியில் செய்ய போகிறோம். இன்க்ரீடியன்ட் எல்லாம் பார்த்துக்கலாம் வாங்க. ஆயில், அதுக்கு தேவையான பிரியாணி ஜாமானம், பெரிய வெங்காயம், தக்காளி, புதினா, கொத்தமல்லி தழை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது கூட மது பிரியாணி பேஸ்ட்டு நம்ம ஆட் பண்ண போகிறோம். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் வாங்க, இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நாங்களே தயாரிக்கிறது. உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா சொல்லுங்கள், நாங்கள் இதை வந்து தயாரித்து உங்களுக்கு அம்மா டைரிஸ் ஃபுட்டுன்னு சொல்லி இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நாங்கள் சேல்ஸுக்கு கொடுக்குறோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் என்னுடைய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஆரம்பிச்சிடலாம். லெக் பீஸ் பிரியாணியை ஏலக்காய் போட்டாச்சு, ஜாதிபத்திரி, அதோட தலைக, பிரியாணி இலை எல்லாம் பொரியட்டும். அடுத்தது வெங்காயம் போட்டுடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. ரெண்டு பச்சை மிளகாயும் கூட போட்டு வதக்கிடணும். வதக்கிட்டேன். அடுத்தது இஞ்சி பூண்டு, இனி வந்து தக்காளி போட்டுடலாம். தக்காளி போட்டாச்சு. தக்காளி வதங்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கியாச்சு. இனி வந்து லெக் பீஸை வந்து மஞ்சப்பொடி போட்டு நல்லா கழுவி சுத்தமாக வச்சுருக்கிறேன். லெக் பீஸை போட போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து மது பிரியாணி பேஸ்ட்டு ஒரு ஃபுல் பேஸ்ட் போட்டுடலாம். ரெண்டு டம்ளர் அரிசி, அதனால் ஃபுல் பேஸ்ட் போட்டுடலாம்.
இதெல்லாம் நம்மளுக்கா?
இப்போ வந்து மது பிரியாணி பேஸ்ட் கொஞ்சம் நேரம் வதங்கணும், இல்லைன்னா பச்சை வாசம் அடிக்கும். அதனால் மது பிரியாணி பேஸ்ட்டு கொஞ்சம் வதங்கட்டும். ரொம்ப போட்டு கிண்டினோம்னாலும் லெக் பீஸ் வந்து உடஞ்சி போயிடும். அதனால் அதை அப்படியே விட்டுறலாம். லெக் பீஸில் வந்து மது பிரியாணி பேஸ்ட்டு நல்லா க ஒட்டிருச்சு. இனி வந்து கெட்டியில் தண்ணி வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். நாலு ரெண்டு டம்ளர் அரிசிக்கு நாலு டம்ளர் தண்ணி ஊற்றுறேன் பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து தண்ணி கொதிச்சிருச்சு. அரிசி போடுறேன்.
இருக்கிற மல்லி புதினாவையும் போட்டுடலாம். ஒரு கலக்கு கலக்கி விட்டு உப்பு பார்த்துடலாம். உப்பு அளவாக இருக்குது, எதுக்கும் கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது, பார்த்துடலாம். கொஞ்சம் உப்பு பத்தாத மாதிரி இருக்குங்க, அதனால் அது மட்டும் போட்டுட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சு ஒரு விசில் விட்டோம்னா அவ்வளோதான், பிரியாணி ரெடி. இப்போ பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. வாங்க பார்க்கலாம், தொலாவி பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லெக் பீஸ் பாருங்கள், அப்படியே உடையாமல் வந்திருக்குது. அப்படியே மூடி கொஞ்சம் நேரம் வச்சிட்டோம்னா அப்படியே பொழு பொழுன்னு ஆயிரும். நம்மளோட வேலை முடிஞ்சுது. சிக்கன் பிரியாணி ரெடி. என்னோடய வீடியோவை கண்டிப்பாக எல்லாரும் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. பாய்.